புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 8, இறைவார்த்தைகள் 28 தொடக்கம் 34. அக்காலத்தில் இயேசு கலிலேயாவின் மறுகரையை அடைந்து கதரேனர் வாழ்ந்த பகுதிக்கு வந்தபோது பேய் பிடித்த இருவர் கல்லறைகளில் இருந்து வெளியேறி அவருக்கு எதிரே வந்து கொண்டிருந்தனர். அவ்வழியே யாரும் போக முடியாத அளவுக்கு அவர்கள் மிகவும் கொடியவர்களாயிருந்தார்கள். அவர்கள், இறைமகனே, உமக்கு இங்கு என்ன வேலை? குறித்த காலம் வரும் முன்னே எங்களை வதைக்கவா இங்கே வந்தீர் என்று கத்தினார்கள். அவர்களிடம் இருந்து சற்று தொலையில் பன்றிகள் பெரும் கூட்டமாய் மேய்ந்து கொண்டிருந்தன. பேய்கள் அவரிடம், நீர் எங்களை ஓட்டுவதாயிருந்தால் அப்பன்றி கூட்டத்திற்குள் எங்களை அனுப்பும் என்று வேண்டின. அவர் அவற்றிடம், போங்கள் என்றார். அவை வெளியேறி பன்றிகளுக்குள் புகுந்தன. உடனே அக்கூட்டம் முழுவதும் செங்குத்து பாறையில் இருந்து கடலில் பாய்ந்து நீரில் வீழ்ந்து மடிந்தது. பன்றிகளை மேய்த்து கொண்டிருந்தவர்கள் ஓடிப்போனார்கள். அவர்கள் நகருக்குள் சென்று பேய் பிடித்தவர்களை பற்றிய செய்தியையும் நடந்த அனைத்தையுமே அறிவித்தார்கள். உடனே நகரினர் அனைவரும் இயேசுவுக்கு எதிர்கொண்டு வந்து அவரை கண்டு தங்கள் பகுதியை விட்டு அகலுமாறு வேண்டிக் கொண்டனர். சிந்தனை: பேய் பிடித்த இருவரிடம் இருந்து பேயை ஓட்டியதற்காக முழு நகரத்தினரும் இயேசுவிடம் வந்து தங்கள் பகுதியை விட்டு அகலுமாறு ஏன் வேண்டிக் கொண்டனர்? பேய் பிடித்திருந்த இருவரும் மிகவும் கொடியவர்களாயிருந்தார்கள். இவர்களிடம் இருந்து அந்த கொடிய பேய்களை ஓட்டியதால் உண்மையில் அந்த நகர மக்கள் மகிழ்ச்சி கொண்டிருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் தங்களை விட்டு போகுமாறல்லவா இயேசுவை கேட்கின்றார்கள். ஏன் கேட்கின்றார்கள்? புனித ஜெரோம் கூறுவார், அந்த மக்கள் தாழ்ச்சியோடு செயற்பட்டிருக்கலாம். அதாவது இயேசுவை போன்று ஒரு பெரிய மனிதர் முன் நிற்க தாங்கள் தகுதியுள்ளவர்கள் என்று அவர்கள் நினைக்கவில்லை.
எவ்வாறு பெரும் மீன்பாட்டைக் கண்டு பேதுரு இயேசுவின் காலடியில் விழுந்து, ஆண்டவரே, பாவி என்னை விட்டகலும் என்று கேட்டுக்கொண்டாரோ, அவ்வாறே இந்த மக்களும் இயேசுவின் செயலைக் கண்டு வியப்படைந்திருப்பார்கள். இந்த நிலையில் தாங்கள் இயேசுவின் பிரசன்னத்தில் நிற்க தகுதியற்றவர்கள் என்றே உணர்ந்து சொல்லியிருப்பார்கள் என்று புனித ஜெரோம் கூறுகின்றார். மற்ற திருத்தந்தையர்கள் கூறுகின்றார்கள், இந்த நகர மக்கள் பாவத்திலே நிலைத்து நிற்கின்றார்கள். எனவே அவர்கள் நேருக்கு நேராக நற்செய்தியை அல்லது இயேசுவை எதிர்கொள்ள விருப்பம் இல்லாதவர்கள். அவர்கள் உண்மைக்கு தங்கள் செவிகளை மூடிக்கொள்ளவே விரும்புகின்றார்கள். தொடர்ந்து அவர்கள் தமது அறியாமையிலும் பாவத்திலும் நிலைத்து நிற்க விரும்புகின்றார்கள் என்று கூறுகின்றார்கள். மேலும் இந்த பேய்களால் பீடிக்கப்பட்டவர்கள் விடுதலை பெற்றதைக் கண்டு அந்த நகர மக்கள் ஊதாரி மகன் திரும்பி வந்தபோது தந்தை அடைந்த மகிழ்ச்சியைப் போல மகிழ்ச்சி அடைந்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் அவ்வாறு அடையவில்லை. காரணம், அந்த இருவர் மேலும் அந்த மக்களுக்கு அன்பு இருக்கவில்லை. இந்த நிலையில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் அல்லது என்ன செய்திருக்க வேண்டும்? தீய வழியில் சென்றவர் மனம் மாறி நல்ல வழிக்கு வந்தவர் மட்டில் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதாவது அவருடைய மனமாற்றத்துக்கு நாம் சொல்லப் போகின்ற பதில் என்ன? நாங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், மற்றவர்களில் நல்லதைக் கண்டு நாங்கள் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும். அவர்களுடைய தொடர்ச்சியான மனமாற்றம், தூய வாழ்வை நோக்கிய அவர்களது வாழ்வை கண்டு உண்மையில் நாங்கள் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும். மற்றவர்களை அடிக்கடி விமர்சிப்பது மிகவும் சுலபமானது. ஆனால் அவர் மேற்கொண்ட மாற்றத்தை கண்டு அவரில் உள்ள கடவுளின் நன்மையைக் கண்டு மகிழ்ச்சி கொள்வது மிகவும் கடினமானது. எம்மோடு இருப்பவர்களில் கடவுளின் செயலை கண்டு நாம் மகிழ்ச்சி அடைகிறோமா அல்லது அவர்களை விமர்சிக்கிறோமா? பாவத்தை விட்டு நல்வழிக்கு வந்த ஒருவர் மட்டில் நாம் கொள்ளும் மனநிலை என்ன? மகிழ்ச்சி கொள்ளுகின்றோமா அல்லது பொறாமை கொள்ளுகின்றோமா? செபம். ஆண்டவரே, உமது மீட்புச் செயல்களை முன்னிட்டு எப்போதும் நாம் தாழ்ச்சியாயிருக்க அருள் தாரும். ஆமென்.